தாயே தமிழே தலைநாள் அமுதே, இந்நன்னாளாம் பொன்னாளில் உனக்கு சாமரம் வீசுகிறேன் சந்தனம் பூசுகிறேன் சொல்லி தாய் தமிழை வணங்கி Adithya டிவியின் சார்பில் நடக்கிற மாபெரும் இந்த நகைச்சுவை பட்டிமன்றத்தும் இது வரைக்கும் உள்ளூரில் தான் பண்ணியிருந்தோம். தமிழகத்தில் கிட்டத்தட்ட 10 ஊர்களில் Adithya டிவியினுடைய நகைச்சுவை பட்டிமன்றத்தை நடத்தி முதல் முறையாக வெளி மாநிலத்தில் அது மும்பையை செலக்ட் பண்ணியிருந்ததில் ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. அதுக்கு காரணம் ஜலீல் பாய் ஐயா அவர்கள்ட்ட சொன்னோம், இந்த மாதிரி Adithya டிவியுடைய பட்டிமன்றம் மும்பையில் நடத்த ஆசைப்படுறோம்னு சொல்லி உடனே வாங்கன்னு சொல்லி எங்களை வரவேற்று இந்த நிகழ்ச்சியை நடத்துகிற ஜலீல் ஐயா அவர்களுக்கு இந்த இடத்துல பெரிய நன்றி சொல்லணும். நல்ல பண்பாளர், Tamil கலைஞர்கள் கொண்டு வந்து மும்பையில் நிறையா நிகழ்வுகளை நடத்தி பெருமை சேர்த்திருக்கிறவர். அதனைத் தொடர்ந்து மும்பை வாழ் பொன்மன செம்மல் எங்களுடைய சுப்பிரமணியன் சார் அவர்களுக்கு பெரிய ஒரு நன்றி சொல்லணும். அதேபோல் இந்த நிகழ்ச்சிக்கு பல்வேறு உபயதாரர்கள் முன்வரிசையில் இருக்கக்கூடிய நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கு காரணமாக இருந்த உபயதாரர்களுக்கு பெரிய ஒரு நன்றி. நிறையா நண்பர்கள் ஜலீல் பாயோடு இருக்கிற அவருடைய நண்பர்களுக்கு நன்றி சொல்லணும். நாங்கள் எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பில் உங்கள் அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய நன்றி அன்போடு சொல்லி மகிழ்கிறோம். இதற்கு மேலாக தமிழகத்திலிருந்து 3 பேச்சாளர்களும் இங்கே உள்ள 3 பேச்சாளர்களும் இந்த நிகழ்ச்சியை அழகுற செய்ய போகிறாங்க. அவங்கள பற்றி ஒரு அறிமுகம், அப்புறம் பட்டிமன்றத்தோடைய தலைப்பு. நீங்கள் என்னப்பா தலைப்பு சொன்னாங்க பின்னாடியே படிச்சிட்டோம்னு நீங்கள் சொல்லலாம், இருந்தாலும் கடமைக்கு சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு மனிதனுக்கு அவனுடைய பெயர் தான் அழகு, அது ஊருக்குமே அந்த ஊர் பெயர் தான் அழகாக இருக்கும். அது மாதிரி பட்டிமன்றத்துக்கு பட்டிமன்றத்தோட தலைப்பு என்ன, அதை வச்சு தான் பட்டிமன்றம் எந்த மாதிரி ரசனையாக இருக்க போகிறன்றதை காமிக்கிறது அந்த தலைப்பு தான். அந்த வகையில் மனிதர்களுக்கு அதிக மகிழ்ச்சி தருவது திருமணத்திற்கு முன்பு உள்ள வாழ்க்கையா அல்லது திருமணத்திற்கு பின்பு இருக்கிற வாழ்க்கையா அப்படின்னு அழகாக பிரிச்சிருக்கிறோம். இங்கே அந்த சுவாரஸ்யம் நிறையா பேருக்கு தெரியும். நம்ம இளமை பருவத்தில் ஆடி ஓடி தெரிஞ்ச அந்த அனுபவமா, இல்லை திருமணத்துக்கு பிறகு குழந்தை குட்டியோட மனைவியோட அவங்கவுங்க மனைவியோட, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைக்கி எல்லாமே பட்டிமன்றத்தில் தெளிவாக பேச வேண்டியிருக்கு. இதை வச்சு ஒரு அழகான ஒரு தமிழோடு விளையாடுகிற ஒரு செல்ல விளையாட்டு. உங்களுக்கெல்லாம் சந்தை எவ்வளோ நேரம் பேசுவாங்க, சுமாராக எவ்வளோ நேரம் பேசுவாங்க, எவ்வளோ நேரம் பேசினாலும் சுமாராக பேசுகிற ஆட்கள் இருக்காங்க. அது நம்ம இங்கே அந்த மாதிரி போக போகிறதில்ல. அவங்கள பற்றி ஒரு அறிமுகம். திருமணத்திற்கு முன்பு தான் ஒரு மனிதனுக்கு அதிக மகிழ்ச்சி அப்படின்னு பேசுறதுக்கு கல்யாணம் ஆகி 2-3 குழந்தையாகி போச்சு. அவர் திருமணத்திற்கு முன்பு தான் பேச வர்றார். அன்புக்குரிய அழகான பேச்சாளர், தமிழகத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடிய முன்னணி பேச்சாளர்களை, பல்சுவை பேச்சாளர்களை அது முதல் இடத்துல இருக்கார். எப்படின்னு கேளுங்க. பாடல் பாடுவார், இசை அவர் நாவல் விளையாடும். நம்மளுக்கெல்லாம் நகைச்சுவை வந்து அப்பப்போ நாக்கில் கலைவாணி உட்காந்துட்டு ஓடிடுது. அவருக்கு பாய் விரிச்சு அங்கே படுத்திருக்கு கலைவாணி. எந்த நேரமும் அழகாக பேசுவார். முனைவர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் வேற, நல்லாசிரியர் வேற, SP Bhaskar அவர்களே உங்களுக்கு நாங்கள் அறிமுகம் செய்கிறோம். திருமணத்திற்கு முன்பு தான் ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி, அதே அன்னைக்கு சிறப்பு சேர்ப்பதற்காக உங்கள் ஊர்க்காரர் இங்கேயே Tamil நகைச்சுவை மன்றம் ஒன்று வச்சு மக்களை மகிழ்ச்சி படுத்துறார். அதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு காலகட்டத்துக்கு அதான் தேவைப்படுது. சிரிப்புக்கு நேரம் ஒதுக்காதவன் டாக்டருக்கு நேரம் ஒதுக்குற மாதிரி ஆயிரும். ஒரு நிமிஷம் மனசு விட்டு சிரிச்சா ஒரு சொட்டு ரத்தம் ஊறும். அங்கே ஒரு அம்மா அப்படியா அப்படின்னு சொல்லி நடிச்சாம கதவை பூட்டி குடும்பமே குப்புற கடந்து கக்க கக்கன்னு சிரிச்சு பக்கத்துக்காரரை பயமுறுத்தி விட்டுறக்கூடாது. டாக்டர்கிட்டே போக வேண்டிய அவசியம் இல்லை, சும்மா சொல்ல. ஏன்னா இங்கே நிறைய டாக்டர் வந்திருக்காங்க, அதுக்கெல்லாம் அந்த அர்த்தம் கிடையாது. ஏன்னா இன்றைக்கெல்லாம் ஒரு ஆள் போய் உட்காந்தா டாக்டர்கிட்ட, டாக்டர் உட்காந்துனே இருமுங்க, காலை உதறுங்க, கையை நீட்டுங்க, சட்டையை கலத்துங்க, என்ன செய்யுது, என் மகளுக்கு சடங்கு பத்திரிக்கை கொண்டு வந்தேன் அப்படின்னு இருக்கான். ஏன்டா அது முதலே சொல்ல வேண்டியானா, நம்மளுக்கு ஆரோக்கியத்திற்கான முக்கியமான அடித்தளம் இந்த நகைச்சுவை. மனசு விட்டு கண்ணில் தண்ணி வர்ற அளவுக்கு குலுங்கி சிரிக்கிற ஆளுக்கு நோய் நொடியே கிடையாது. அந்த பணியை செய்யக்கூடியதான் தினந்தோறும் Adithya TV. பார்த்தீங்களா எவ்வளோ மன இருக்குன்னு டென்ஷனோடு இருக்கிறப்ப அப்படி கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா உங்களை கலகலப்பாக சிரிக்க வைக்கும். அந்த பணி யாரு கிடைக்கும்ன்றீங்க, அந்த பணி தான் அவருடைய பணி. மும்பையில் நகைச்சுவை மன்றம் வச்சு ஆள் வந்து சிரிக்கிறாங்களா இல்லை நீங்களே சிரிச்சுக்கிறீங்களா? அதானே பார்த்தேன். நீங்கள் பாட்டுக்கு ஹாஹா ரைட் ஓகே க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு போயிடக்கூடாது. அன்புக்குரிய அண்ணாச்சி ஆறுமுக பாண்டியன் பார்த்தீங்களா? அதே அன்னைக்கு மற்ற ஒரு பேச்சாளர். அவங்க நீங்கள் நம்ம சன் தொலைக்காட்சியில் வர்ற லொல்லுப்பா, Comedy ஜங்ஷன், எந்த நேரம் நீங்கள் டிவி ஆன் பண்ணாலும் பார்க்கலாம். ஆஃப் பண்ணால் கூட ஒரு 5 நிமிஷம் பார்க்கலாம், கிருன்னு உட்காந்துருக்கும். ஏ போம்மா போங்க, நான் போக மாட்டேன் அப்படின்னு. அது ஒரு ஈடுபாடு, மக்களோட மக்களாக ஒன்றிணைந்து இருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு வழக்கறிஞர் இருந்துக்கிட்டு ஆதித்யா டிவியில் பல்வேறு நிகழ்ச்சியில் நெறியாளராக இருக்காங்க. நெறியாளர்னா இன்றைக்கி தமிழில் சொன்னால் புரியாது. ஓ நெரிச்சிக்கிட்டே இருக்கும் போல அந்த பிள்ளை அப்படின்னு, ஏ தள்ளிடுமா அப்படின்னு. நெறியாளர்னா வர்ணனையாளர், அதுவும் தெரியாது கூட. ஆங்கர், ஆமாம் ஆங்கரும் நீங்கள் சட்டையை தொங்க விட்டு போயிடக்கூடாது, அது ஹேங்கர். ஆமாம். அன்புக்குரிய வழக்கறிஞர் சந்தியா அவர்கள் அந்த அணிக்கு பெருமை சேர்க்கிறார்.
ஆமாம், இதுதான் திருமணத்துக்கு முன்புன்ற அணி. எல்லா ஊர்லேயும் பட்டிமன்றம் நடத்திட முடியாது இன்னைக்குள்ள காலகட்டத்தில். அத்தனை தொலைக்காட்சி இருக்குது, அத்தனை தொடர் இருக்குது. இதை மீறியும் பேச்சில் சுவாரஸ்யம் கொண்டு வரணும். பெரிய லென்த்தாலாம் சொன்னால் இன்றைக்கெல்லாம் ரசிக்க முடியும். சுருக்கமாக டக்கு டக்குன்னு ஒத்த ஒத்த வரல பேச வேண்டியிருக்கு. அதனால் வந்திருக்கீங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை. Tamil மீது பற்றும் தமிழை நேசிக்கிற Tamil மக்களால் மட்டும்தான் இப்படி பட்டிமன்றத்தை ரசிக்க முடியும், ஏற்பாடு செய்ய முடியும். அந்த அளவுக்கு மும்பை வாழ்கிற அத்தனை Tamil நெஞ்சங்களுக்கு நாங்கள் பெருமையோடு நன்றி சொல்லுவோம். நிறைய எங்களுடைய நண்பர்களாக இருக்காங்க. அதனைத் தொடர்ந்து திருமணத்திற்கு பின்பு குழந்தை குட்டியோடு இருக்கிற அந்த சுகமான அனுபவம் பார்த்தீங்களா? குழந்தை எவ்வளோ நேரம் பேசினாலும் கேட்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரே நைட்டு புழுக்கமாக இருக்குது, கரண்ட் இல்லை. அவங்க தாத்தா கூப்பிட்றாங்க, தாத்தா வாங்க தாத்தா வெளியே உட்காருவோம். அப்படியே கம்பு எடுத்துகிட்டு மெதுவாக வந்தார். என்னடா பேச போகிறேன்? என்ன தாத்தா எப்போ பார்த்தாலும் நீங்கள் நான் தங்கச்சி அப்பா அம்மா 5 பேர் தானே, 6 பேர் வரமாட்டோமா? ஏன்டா அப்படி சொல்கிற? உனக்கு ஒரு கல்யாணம் ஆனால் அந்த வீட்டில் 6 பேர்ரா, அப்புறம் தங்கச்சி கல்யாணம் வெளியே போடுவாள் 5 பேர் தானே. உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும்டா 6 பேர்ரா, அப்புறம் நீ செத்து போயிருவில்ல 5 பேர் தானே. ஏண்டா 1 மணிக்கு நீ சாகிரத்தே வெளியே கூப்பிட்டியா? கோவப்படக்கூடாது, ரசிக்கணும். இந்த வயசில் இப்படி பேசுகிறானே, ரசித்தா போதும், அதுதான் அழகு. வாரத்தில் 6 நாள்கள் விற்கப்படுது, ஒரே ஒரு நாள் வாங்கப்படுது. எதுக்கு? அந்த ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை உட்காந்து குடும்பம் குட்டியோடு உட்காந்து சந்தோஷமாக பேசணும். அப்போ தான் அந்த வாரம் முழுவதும் சுமந்து சுமையை இறக்கி வைக்கிற மாதிரி. சின்ன ஊடல் சின்ன கூடல் அப்படி சின்ன சின்ன செல்ல சண்டைகளோடு போனாதான் அது சுவாரஸ்யமாக இருக்கும். அது திருமணத்திற்கு பின்பு தாங்க நடக்கும். அப்படி விளையாட்டாக இருக்கும். அதான் அதில் தான் எங்களுக்கு ஆனந்தம் மகிழ்ச்சின்னு பேசுறதுக்கு 3 பேச்சாளர்கள் திருமணத்திற்கு பின்பு என்று பேசுறதுக்கு. அவங்களும் சன் டிவியில் பல்வேறு நிகழ்ச்சிகள், அதே போல் Adithya TV யில் ரெகுலராக நடக்கிற நம்மளுடைய ஆதித்யா நகைச்சுவை பட்டிமன்றத்தில் பங்கெடுக்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. வெளியும் நிறையா பட்டிமன்றத்தில் நடுவராகவும் இருக்காங்க. அப்போ மக்களுடைய நிலைமையை வச்சு பாருங்கள். இது மாதிரி நிறையா சம்பவங்கள். அன்புக்குரிய கோயில்பட்டியைச் சேர்ந்த திருமதி அன்னபாரதி அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம். அதே போல் மும்பையில் பல்வேறு பட்டிமன்றங்கள் பேசி உங்களுக்கு பழக்கப்பட்டவங்களாக இருக்கலாம், இல்லை இப்போ அறிமுகமாகறவங்களாகவும் இருக்கலாம். அன்புக்குரிய கார்கர் Tamil சங்கத்தினுடைய செயலாளர் செல்வி சேவியர் அவர்களுக்கு நீங்கள் ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து அவங்களை வரவேற்று விடுங்க. அதே போல் இந்த அணியுடைய நிறைவு பேச்சாளர் ஏன் வந்தோம் தெரியாமல் அவரே முழிச்சுக்கிட்டு தான் இருக்கார். பார்க்குறார், லைட் ஆஃப் பண்ணால் எந்திரிச்சு ஓரமாக போயிடுவோமா, இது என்ன தொடக்கத்தில் நம்மளை இவ்வளோ கிண்டல் பண்ணுறாங்க, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு பதட்டத்தோடு இருக்கார். ஆனால் அவர் ஒரு மருத்துவர், டாக்டர் முகமது ரபீக். இருங்க இருங்க 2 வார்த்தை சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் போர்ச்சி சிம்மு சொல்லும் போதே நான் டாக்டர் போது பாதி எந்திரிச்சிட்டார், முகமது டமார்னு எந்திரிச்சிட்டார். அப்புறம் அடுத்த வரி நான் விட்டுருவில்லை. ஆமாம், நல்ல ஒரு அறிவான பணியை செய்யக்கூடியவர். மூளை சரியில்லாத ஒரு 1000 குழந்தைகளுக்கு மருத்துவம் செய்து அவர்களை தேவலப்படுத்தியிருக்கிறார். ஃபேர் ஃபுட்டுன்னு சொல்லி ஒரு ப்ராசஸ் சைனா, அதில் வந்து அது என்னென்னா கிராமப்புறங்களை மருத்துவ பயிற்சி கொடுத்து கிராம பகுதியில் மருத்துவத்தை வளர்க்கக்கூடிய அருமையான பயிற்சி செய்யக்கூடிய அக்குபஞ்சர் டாக்டர், அவருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிருங்க. இந்த பட்டிமன்றத்தில் தொடக்க பேச்சாளராக உங்களெல்லாம் குதூகலப்படுத்தக்கூடிய அருமையான பேச்சாளராக தமிழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஆசிரியர் முனைவர் SP Bhaskar அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து அவரை அன்போடு வரவேற்றுருங்க. வாங்க சார்.